ப்ரொடியூசர் சார் வந்து சொன்னாங்க யாரும் அக்ரிமெண்ட் போடாம அக்ரிமெண்ட் போடாம யாரையும் வந்து செலக்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க ஆனா நீங்க வந்து பிரியா பவானி சங்கரை வந்து போட்டுருக்கீங்க படத்துல நல்லா நடிச்சிருக்காங்க ஆனா அவங்க எந்த வித ப்ரொமோஷனும் வரல ஏன் ப்ரொடியூசர் சார் சொன்னதுனால கூப்பிடலையா இல்ல நீங்களே சொல்லலாம் இல்ல நான் தான் சொல்லணுமா ஓகே ஒன் மோர் சொல்லுங்க என்ன கொஸ்டின் சார் என்னன்னா நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க நம்ம அக்ரிமெண்ட் போடாம யாரையும் வந்து கமிட் பண்ணாதீங்க நீங்க சரிங்களா நீங்க வந்து பவானி பிரியா பிரியாபவன் சங்கரை வந்து கமிட் பண்ணல வந்து அக்ரிமெண்ட் போட்டு தான் பண்ணியிருப்பீங்க கண்டிப்பா எந்த வித ப்ரமோஷன் அவங்க வரல எந்த வித ப்ரோமோஷன்னா இப்ப பெரிய படம் ஹிட் ஆனா கூட வர மாட்டாங்க சில பேர் கண்டிப்பா இப்ப வந்து அவங்க தமிழ் டெஸ்ட்ல நல்ல பேர் வாங்கின்னு வர ஒரு ஹீரோயின் நம்ம ஏன் வரல அவங்கள கூப்பிடலையா இல்ல கூப்பிட்டோம் அவங்க நியூசிலாந்துல ஏதோ பிஸியா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க ஷூட்டிங்ல சோ அதுதான் ஒரு படம் ரிலீஸ் டேட் வந்து ஒரு ப்ரொடியூசர் கன்ஃபார்ம் பண்றாங்க டிஸ்ட்ரிபியூட்டர் சைடுல கன்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னா அந்த டைமை வந்து வேல்யூ பண்ணி ஆக்டர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணணும் இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் ஒரு லாஜிஸ்டிக்கல் எக்ஸ்பென்சஸ் ஒன்று வருங்க நீங்கள் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டை வந்து அங்கேருந்து நீங்கள் கூப்பிட்டு வந்து ஒன்று பண்ணும் போது அந்த ப்ரொமோஷனுக்கான வெயிட்டேஜ் எவ்வளோ இருக்குது அதோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்றதெல்லாம் செக் பண்ணி பார்க்கறதுக்கு ஒரு அமௌண்ட் செலவாகும் அது கேல்குலேட் பண்ணி பார்த்தா அந்த காசை வந்து நீங்கள் வந்து ப்ரொமோஷனுக்கே போட்டுடலாம் அப்படின்னு தோணும் அதுதான் வேற எதுவும் கிடையாது நம்ம திரும்ப திரும்ப சொல்ற பாயிண்ட் என்னன்னா வந்து அக்ரிமெண்ட்ல மென்ஷன் பண்றோம் அது யாரும் ஹானர் பண்ண மாட்டாங்கன்றதான் பிரச்சனை இப்போ பர்டிகுலரா எனக்கு இந்த ஆங்கர் தான் வந்து என்ன இன்டர்வியூ எடுக்கணும்னு சொல்ல கூடாது அது வந்து அப்படி யாருக்குல வந்து இது மாதிரி தான் வேணும்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்களா எங்கிட்ட சொன்னாங்களான்னு தெரியல எனக்கு தெரியல ஆனா எனக்கு அப்படிதான் நியூஸ் வந்தது சொன்னாங்கன்னு தான் நினைக்கிறேன் ஆனா எனக்கு எங்க எங்கிட்ட டேரக்டர் சொல்லு எனக்கு இவங்க பண்ணணும் அவங்க பண்ணணும்னு சொல்லும் போதெல்லாம் வந்துட்டு இட்ஸ் அது அது வந்து அன்வான்ட் அது ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு நாங்கள் எவ்வளோ எஃபோர்ட் பண்றோம் எஃபோர்ட் போடுறோம் பணத்தை தாண்டி இருக்கிற உழைப்பு ஒன்று இருக்கு அதே மாதிரி டைரக்டர்ஸோட விஷன் ஒன்று இருக்கு சத்யதேவோடைய ப்ரொமோஷனை போய் நீங்க செய்து ஒரு ஹீரோவோ ஒரு ஹீரோயினோ போய் பாருங்க என்ன மாதிரி ப்ரொமோட் பண்ணிருக்காங்க தனஞ்சியோட ப்ரமோஷன் என்னன்னு போய் பாருங்க இந்த படத்தை கொண்டு போய் கட்ட சீ இருக்கிற மக்கள்கிட்ட போய் சேர்க்கறதுக்கு அவங்க பட்ட கஷ்டம்னா வந்து ஒரு பதினஞ்சு இருபது நாள் மெனக்கெட்டு மனுஷன் வந்து ஒரு ரெண்டு படம் கமிட்மெண்ட்டில் வச்சுருக்காப்பில் இருந்தாலும் ரெண்டுமே பெரிய பேனரு பெரிய ரோலு அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம ஒரு படம் பண்ணியிருக்கோம் அதுக்கான டெடிக்கேஷன் கொடுக்குறோம் சம்பளம் கொடுத்தோம் வாங்கணும் அதெல்லாம் கிடையாது அதை தாண்டி ஒரு டெடிக்கேஷன் இருக்குது அதை தான் நாங்கள் கேட்குறோம் சார் இப்போ இது மாதிரி வந்து நீங்கள் சொல்கிறீங்க பெரிய பேனர் பெரிய படம் பண்ணுறோன்ட்டு ஆனால் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் நடிச்ச ப்ரொமோஷனுக்கெல்லாம் ஆடியோ லான்ஸுக்கெல்லாம் பெரிய பெரிய ஹீரோயின்ஸ்லாம் வராங்க ஏன் ரஜினி சாரும் கூட வர்றாரு கமலஹாசன் சார் கூட வராங்க நயன்தாரா கூட வராங்க ஆனா வந்து சின்ன படம் யாராவது பண்ணிட்டாங்கன்னா அவங்க யாரும் வருது கிடையாது இது வந்து ப்ரொடியூசருக்கு நிறைய பாதிப்பு உண்டாக்குதா ஏன்னா வந்து நம்ம படத்துக்கு வரமாட்டாங்க அடுத்த படத்துக்கு போகிறாங்கன்ட்டு ஒரு விஷயம் இருக்குல்ல சார் சார் இது எஸ்கே சொன்ன ஒரு டைலாக் தான் சொல்லணும் ஜெயிச்சிடுவான்னு சொன்னா எவ்வளவு நம்ப போகிறது இல்லை ஜெயிச்சுட்டு சொன்னா நம்புவாங்க இப்போ நாங்க ஜெயிச்சுட்டோம் அடுத்த பாட்டி கூப்பிட்டா தானா வர போறாங்க அவ்வளவுதான் சிம்பிள் உங்களுக்கு வந்து கோயம்புத்தூர் காரங்க சத்யராஜ் சாரு தெலுங்குக்காரங்க கன்னடத்துக்காரங்க எல்லாம் இவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்காங்க நீங்கள் ஒரு கடலூர் அந்த அம்மா ஒரு மாயவரத்துக்காரம்மா எதனால வந்து ப்ரொமோஷனுக்கு வரல நாங்க நம்ம ஊருக்காரங்க அப்படின்னு சொல்லி சத்யராஜ் தெலுங்குல உங்களுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணிருக்காங்க அந்த ஒரு ரீசன் மட்டும் தான் காரணமா இல்லை ஒரு ப்ரொடியூசரா நீங்கள் ஏதாவது ஆதிக்கம் பண்ண நினைச்சு அதனால ஏதாவது வருத்தமா ஏன்னா பிரியா பவானி சங்கர் சில அவங்க அம்மா அந்த குற்றச்சாட்டு நீங்கள் தான் முதல்ல வைக்கிறீங்க முன்னாடி நயன்தாரா இவங்க எல்லாம் இருக்கும் அந்த மாதிரி குற்றச்சாட்டு இல்லைங்க இதுக்கு முன்னாடி எத்தனை படத்தோட ப்ரொமோஷனுக்கு நான் திரும்ப சொல்கிறேன் அவங்க வந்து வரலன்னு நான் சொல்லலை நல்லா புரிஞ்சுக்கணும் லாஜிஸ்டிக்கல் எக்ஸ்பென்சஸ் கல்குலேட் பண்ணி பார்த்தா அது வந்து எங்களுக்கு மேட்ச் ஆகலன்னு சொல்கிறேன் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு இப்போது ஷூட்டிங் வந்து நம்ம வந்து எதுவும் இப்போ ரிலீஸ் டேட் வந்து நாளைக்கு ரிலீஸ் யாராவது சொல்லுவாங்களா நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம் யாருமே சொல்ல போகிறது இல்லை அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஒன் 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 மந்த் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் பிஃபோர் நம்ம தெரிஞ்சிடும் ஏன்னா ஒன் மந்த் பிஃபோர் நீங்கள் தியேட்டர் கன்ஃபர்மேஷன் கொடுத்தே ஆகணும் அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீங்கள் வந்து இந்த ஒன் மந்த் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் டைம் இருக்குது அப்படின்னா அந்த கம்பெனில நீங்க பேசணும் ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் இப்போ வெளியூர்ல இருந்து அவங்களை கூப்பிட்டுட்டு வரும்போது அவங்க மட்டும் வர மாட்டாங்க அவங்க டீம் ஃபுல்லா வரும் அவங்களுக்கான ஒரு எக்ஸ்பென்சஸ் ஒன்று இருக்கு அது அது எப்படி வந்து ஒரு ப்ரொடியூசர் ஹேண்டில் பண்ண முடியும் அதுதான் நான் கேட்கறேன் அது வந்து அன்மேட்சு அது அதுவும் ஃபாரின்ல இருந்து கூப்பிட்டு வரதுன்னா வந்து இப்போ நீங்க பிசினஸ் கிளாஸ் கேட்பீங்க ஜெனலா கேக்குறேன் பொதுவாக ஒரு ஆர்டிஸ்ட்னா அவங்களுக்கான செக்யூரிட்டி வேணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் கேட்பாங்க அதெல்லாம் நீங்கள் கால்குலேட் பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு இருபது லட்சம் கிட்ட வந்துடும் அந்த பதினஞ்சு லட்சம் ரூபா ப்ரொமோஷனில் போட்டாங்க என்னன்னா ஆப்வியஸ்லி இப்போ நான் யோசித்தேன் சிம்பிள் அவர் இது வந்து அவங்க வர வரமாட்டேன்னா சொல்லு அது இல்லை இல்லை எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் ஏமாத்தம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து ரிவியூலாம் பேசியிருக்கேன் ஆனா என்ன ஏமாத்தனா நம்ம நானும் மயம் இருக்கிறதா அவங்களை அடிக்கடி பார்க்குறோம் நம்ம எனக்கு இதுல அவங்களோட சூப்பரா அந்த வில்லி கேரக்டர் பேங்க்ல அந்த மாதிரி இன்னும் ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க அவங்களெல்லாம் கூப்பிட்டுருக்கலாமே நீங்க நாங்க ஏமாறாம இருந்திருப்போமே வெற்றி விழாவில் அப்படின்ட்டு இருக்கலாம் சக்சஸ் பாட்டில் கண்டிப்பா கூப்பிட்டுருலாம் சரி அவர் ஹீரோட்ட கொடுங்க செகண்ட்ஸ் சார் முழுக்க பாஸ் ஆகிருக்கீங்க வாழ்த்துக்கள் நாங்க படம் அன்னைக்கே முடிவு பண்ணோம் இதுக்கு வந்து உங்களுடைய உழைப்பு அதே மாதிரி உங்களோட இன்னொருத்தர் அந்த அவர் மட்டும் ஒரு கேள்வி இருக்கு நான் வரேன் அதுக்கு முன்னாடி நீங்க ரெண்டு பேருமே போட்டி போட்டு நடிச்ச மாதிரி ரெண்டு பேருமே அதாவது நீங்க உங்களுக்கு வந்து அவரு ஹீரோவா நீங்க ஹீரோவான்னு எங்களுக்கு அடிக்கடி கன்ஃபியூஷன் ஆச்சு படத்தில் ரெண்டு பேரும் ஹீரோ ஆனால் அது வில்லனி ஹீரோ ஒரு ஒரு பங்கு ஜாஸ்தியாக இருந்தீங்க எப்படி அது சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க் யூ ஃபார் சேயிங் தட் எஸ் ஐ ஃபீல்ட் இன் தட் நேவி எக்ஸாம் அண்ட் தேங்க் யூ ஃபார் மேக்கிங் ஹியூஜ் ஹிட் சார் தட்ஸ் தட்ஸ் ஹவு த த ஹவுஸ்க்ரிப்ட் வாஸ் ரிட்டன் ஆக்சுவலி ஸோ இட்ஸ் லைக் அ ஈகோ வார் பிட்வீன் மீ அண்ட் தனஞ்சய் So, uh, I mean, for me, the script is the hero uh, more than anything else. So, for whatever Ishwar told me, that was the hero first. And then, uh, I personally chose Surya character. Uh, when he gave me the option, I took uh, Surya because I wanted to be that Surya. Uh, and I know from the beginning, that's how it has to be. Now, everyone is saying, you know, both the characters have elevated so nicely. I'm very, very happy because uh, this is exactly what we thought. This is how it's going to be. Uh, because um, it is like a ball. I have to be, uh, you know, like when the ball is pressed more, it'll rise up. So, Andamari, uh, that is what uh, the the story is about. So he's been. Uh, someone has to get on top of him. Uh, Adi, your character like gets on top of him and uh, puts him under severe stress. And now he has to come out and win. So Adi, uh, that's how the script has been made, sir. And I'm happy that my brother and me, Dana is like my brother, and both of us being celebrated here. ஜெயிக்கிறதுங்கிறது சாதாரண காரியம் கிடையாது எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இருக்காங்க நான் உட்பட ஜெயிக்க உங்கள்கிட்ட கொடுத்தது கொஞ்சம் ஜெயிச்சு கொடுங்க சார் அப்படின்ற லெவலுக்கு அந்த கூட ஒன்றி போச்சு சார் அந்த அது ஒரு பாயிண்ட் இன்னொன்னு நீங்க வந்து இந்த லொல்லு லோலா எல்லாம் பயங்கரமா பண்ணுவீங்க இந்த மாதிரி படத்துல ஒரு டான் நீங்க பாபான்ற பேர்ல ஒரு டானா இருக்கீங்க ஷேர் மார்க்கெட்ல ரேஸ் எல்லாம் போட்டு நமக்கு ஒரு ரெண்டு ஜோடி எதுவும் இல்லையா அப்படின்ற ஃபீலிங் எதுவும் இல்லையா சார் டைரக்ட் அதை பத்தி எதுவும் கேட்கலையா இருக்காது அப்படின்னா டைரக்ட் பதிவு பண்ணுங்க சார் சார் அடுத்த படத்துல சார் பார்ட் கொஞ்சம் சார் கேட்க பாருங்க சார் ப்ரெஸ்லயே கேட்கறாங்க சார் எனக்கு ஜோடி இல்லைன்னு அவங்க வருத்தப்படுறாங்க இல்லையா

இது வந்து அவங்களுக்கு கனெக்ட் ஆயிரும் அப்படிங்கிறது தெரியுது எனக்கு எனக்கு பொதுவாகவே என் வயசில் இருக்கிறவங்க எந்த அளவுக்கு டெக்கியா இருக்கிறாங்களோ அதில் நான் ரொம்ப ஒரு பத்து பர்சன்ட் தான் எனக்கு இந்த விஷயங்கள் எதுவுமே தெரியாது நான் ட்விட்டர் இல்லை இன்ஸ்டாகிராம் இல்லை ஃபேஸ்புக் இல்லை சார் இல்லை சார் உங்களுக்கு இதுலேயெல்லாம் போட்டு விடுங்க சார் அப்படிவாங்க சார் நான் எதுலேயுமே இல்லை சார் எனக்கு நாற்பத்தேழு வருஷமாக போனால் ஸ்டார்ட் கே டோப்பாவை தூக்கி தலையில் வைக்க வேண்டியது ஷார்ட் கேமரா ஆக்ஷன் கட் கட் அப்படின்னா வந்து நான் உட்காந்துட்டு வெட்டி இரட்டை அடிக்கிறது ஒரு இந்த படத்தினுடைய மேன்மைக்காக எல்லாம் பாடுபடுறதில்லை வெட்டி அரட்டை ஊர்வாயா உலகவாயெல்லாம் பேசி யார் நம்ம எல்லாம் பண்ணி என்ன மணிவன சார் கூட வளர்ந்தவங்க தானே அன்னார் இதெல்லாம் பேசி சிரிச்சுட்டு பேக்கப்னு ஒன்று டோப்பா கழட்டி வீசிட்டு கிளம்ப வேண்டிதான் இப்படி தான் வாழ்க்கையை ஓடிட்டுருக்குது எங்கிட்ட கேட்பாங்க சார் அந்த பாகுபலியில எப்படி சார் கஷ்டப்பட்டு நடிச்சீங்க அப்படின்னு ஒண்ணுமே இல்லை சார் நடிகன் படத்துல எப்படி நடிச்சனோ அதே மாதிரி தான் எல்லா படத்துலையும் ஜாலியா தான் நடிச்சிருக்கேன் ஒன்னும் கிடையாது அப்படின்னு சொல்லுவேன் அதனால சரி எங்கேயோ விட்டு போட்டு எங்கேயோ இந்த வயசாயிருச்சினால கேட்ட கேள்விக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குதா நான் பேசுறது இருக்குதா சரி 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 இப்போ நமக்கு தேவை வந்து அடுத்த படத்துல எனக்கு ரெண்டு மூணு ஹீரோயின் ஓகே ஆ சார் அப்படியே டேரக்டர் சார் டேரக்டர் சார் இந்த படத்துல இவ்வளோ காஸ்டிங் மெயினா சத்யராஜ் சார் அந்த கேரக்டர் இவங்க ரெண்டு பேரோட உழைப்பு அந்த ஹீரோயின்ஸ் எல்லாருமே அதுக்கு மேலே டயலாக்ஸ் ஒரு ஒரு டயலாக்கும் பாட்டில் வரி பாட்டு வரியில கூட நமக்கு வேணுங்கிற நினைக்கிற பணத்தை எதிரில் இருக்கிறவன் மறுக்க முடியாத இடத்துல வச்சு கேட்கணும் அது மாதிரி பணங்கிறது ஒருத்தன் கையில் இருக்காது நான் என்ன ஏசு கிறிஸ்துவா வெள்ளிக்கிழமை எழுந்தி வர்றதுக்கு இந்த மாதிரி டைலாக்லாம் பார்த்தீங்கன்னா பேட்டரில் ப்ரெஷோவிலே கிளாப்ஸாக இருந்தது இந்த டயலாக்லாம் இப்படி நீங்கள் மட்டுமே யோசிச்சு பண்ணீங்களா இல்லை ஆமாம் சார் இது ஃபஸ்ட்டு நாங்கள் டிராஃப்ட் எழுதும்போது அதை பவுண்டாக நானும் யுவாக உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டோம் அதுக்கப்புறம் ஒரு டிராஃப்ட் எழுதும்போது யுவாவும் ஐடியா கொடுப்பார் இந்தந்தது அது கேரக்டர் யோசிக்கும் போதே அந்த இது ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது சார் நான் இங்கே ஆர்வ இல்லை தான் உட்காந்து எழுதுனேன் எப்போவுமே அங்கே போயிடுவேன் யூஸ்வலி அங்கே போய் எழுதும்போது இந்த கேரக்டர் யோசிக்கும் போதே ஒரு கவுண்ட்ரு வந்துடும் அந்த இது இன்னொன்று அந்த நீங்கள் சொன்ன அந்த கடைசி டைலாக் அதை எதிரில் இருக்கிறவன் மறு இல்லைன்னு சொல்கிற இடத்துல நிற்க வச்சு தான் நமக்கு வேணுங்கிறத கேட்கணுன்றது அது அந்த கேரக்டரோட மொத்த டெஃப் அது அந்த ஏன் இவ்வளோ தூரம் அந்த கேரக்டர் வந்ததுன்றதுக்கு ஸோ டைலாக்ஸ் ஆஃப்கோர்ஸ் சரியில் டிஸ்கஸ் பண்ணி தான் பண்ணுவோம் அது அவுட் ஆஃப் தி கேரக்டர்ஸ்லேயே டப்புன்னு அதுவே வரும் சில இடத்துல அது ஒர்க் அவுட் ஆகிடும் அதே மாதிரி முன்னாடியெலாம் பணம் போயிருந்தீங்க வந்து ஷேர் மார்க்கெட் குதிரை ரேஸ் எல்லாமே காமிச்சிருந்தீங்க லாட்ரி பண்ணிட்டு வந்தீங்க இது வந்து லக்கி பாஸ்கர்லேயும் சமீபத்தில் ரிலீஸ் ஆன அந்த படத்திலேயே இருந்தது ஆனால் இதை நீங்கள் வேறு மாதிரி காமிச்சிருந்தீங்க அந்த படமும் ஹிட்டு உங்கள் படமும் அதை விட பெரிய ஹிட் இது வந்து ஏற்கனவே எதிர்பார்த்ததா எதிர்பார்த்ததா அப்புறம் என்னுடைய கேள்வி என்னென்னா இந்த பேங்க்கு பரிவர்த்தனை இந்த மாதிரி இதில் நம்ம பேங்க் போனோம்னா ஒரு நூறுபா நம்ம காசு எடுக்கிறதுக்கு ஆயிரம் கையெழுத்து போட சொல்லுவாங்க அந்த மாதிரி ஏதாவது பாதிக்கப்பட்டு இந்த மேட்டரை வந்து பேங்க் உள்ளார இருக்கிறவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்கிற மாதிரி வச்சிங்களா ஏன்னா ரொம்ப நேச்சராக இருந்தது தேங்க் யூ வாழ்க்கையால் தேங்க் யூ சார் தேங்க் ரொம்ப நன்றி சார் சரி சார் தேங்க் யூ சார் படத்துக்கு ஆக்சுவலா பார்த்தா ரெண்டு ஹீரோ மாதிரி சொல்றீங்க ஆனா ஜி ஏன் வச்சிங்க அது பிளாக் அண்ட் ஒயிட் கோடுக்காக வச்சுங்களா இல்ல ப்ரொடியூசர் சொன்னதுக்காக வச்சுங்களா இல்லங்க இது அவுட் ஸ்கிரிப்ட் எழுதும் போதே அது திடீர்னு அது வரணும் வரணும்ல அப்படி வந்ததுதான் ஜிபிரானு எனக்கு என்னன்னா இதுல இந்த இந்த படத்துல யாருமே பியூர் பிளாக்கும் கிடையாது பியூர் ஒயிட்டும் கிடையாது பாத்தீங்கன்னா தெரியும் எல்லாருமே கிரே தான் அது அது ஹியூமன்ஸே அப்படிதான் நான் நம்புறேன் ஏன்னா சுச்சுவேஷனை வச்சு அவங்க நம்ம சில சமயம் போய் கூட சொல்லுவோம் அதை தவிர்க்க முடியாது அன்லசன் அன்டில் நம்ம காந்திஜி மாதிரி ஒரு ஃபாலோவரா இருந்தா அது அது வேற இது ஒரு எத்திக்கல் ஸ்டாண்டுன்றது நான் சொல்றது உண்மையை பேசினாருன்னு ஒரு இடத்துல ஸ்டாண்ட் எடுத்தார்ல அது அந்த பாயிண்ட்டை மட்டும் சொல்றேன் நீங்க என்ன ஓகே சூப்பர் ஆ சோ வந்து கேட்டுக்கோளும் போது எனக்கு இந்த கதைக்குள்ள வந்து எனக்கு ஏன்னா இது ஒரு ஆடு ஒரு ஆடு புலி ஆட்டம் தான் இது நிறைய இந்த ஒரு ஜங்கல் ஒரு அனிமல்ஸ் எல்லாம் வந்து எல்லாமே அசம்பில் ஆகிற மாதிரி அவருக்கு ஒரு பிளாக் ஹார்ஸ் ஒரு ஒயிட் ஹார்ஸ் ஒரு ஃபாக்ஸ் இருக்கு ஒரு உல்ஃபு இருக்கு ஒரு க்ரோக்கடைல் இருக்குன்னு அந்த எல்லாத்தையும் வைக்கும்போது அதோட களை வந்து ஒரு செஸ் போர்ட் மாதிரி தான் நான் பாக்குறேன் சோ அதுக்கு ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் சதுரங்க வேட்டைன்றது சூப்பர் டைட்டில் இருக்கு எனக்கு அது உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி கருப்பு வெள்ளைன்னு வைக்கிற அது எனக்கு அந்த மாதிரியான ஒரு இதில் வரவே இல்லை சரி எனக்கு டக்குன்னு யோசிக்கும் போது ஒரு இங்க எல்லாருமே வந்து பியூரா வந்து பிளாக்குன்னு சொல்லிட முடியாது ஒயிட்னு சொல்லிட முடியாது இருக்க எல்லாருமே ஜீப்ரா அப்படிதான் நான் பாக்குறேன் சோ தான் அது வச்சதுங்க பர்பஸ்தான் சார் ஜீப்ரா டூ வந்துட்டு நீங்க லீவ் கொடுத்துருக்கீங்க அவர் வந்து சொன்னாரு சூப்பர் ஸ்டாரை வச்சு நீங்க எடுப்பீங்க கண்டிப்பான நீங்க எதுவும் அதை வச்சு ஸ்டோரி அவர்கிட்ட சொல்லியிருந்தீங்களா இல்ல வந்து அவர் வந்து உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்றேக்காண்டி அப்படி சொன்னாரான்னு சார் அவரு அவர் மேல வச்சிருக்க நம்பிக்கை எதுவும் அது காட்டுது சார் சார் ஒரே நிமிஷம் சரிங்க இங்க சார் படம் வந்து ரிவ்யூவாலதான் நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க இப்ப உங்க படத்துக்கு தான் படம் நல்லா வரவேற்பு அடைஞ்சுங்க அதே மாதிரியே இப்ப சமீபத்துல பாத்தீங்களா ரிவ்யூவாலதான் ஒரு படம் ஓடவே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தியேட்டர்ஸ்ல ரிவ்யூ எல்லாம் எடுக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க சோ அந்த மாதிரி இப்ப இந்த ரிவ்யூ வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்ற தாண்டி இப்போ உங்களுக்கு வந்திருக்கு சோ பொதுவான உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ உங்களுக்கும் அப்படி சத்யரா சார் நீங்களும் அப்படி ரெண்டு பேரும் சார் பத்தி இது இத பத்தி எப்படி இது இது ஓபனா எப்படி நான் என்ன சொல்றேன்னா இந்த இட்ஸ் இஸ் தி ரைட் ஸ்டேஜ் டு டாக் அபௌட் இட் தெரியல can i pass this சார் இது சார் நீங்க பேசுங்க சார் சத்யரா சார் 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 சத்யா சார் நீங்களே சொல்லிருந்தீங்க இந்த படத்துக்கு நல்ல ரிவ்யூஸ் எல்லாம் வருது ஒரு ஐடென்டிஃபை பண்ண முடியுது படம் நல்லா ரீச் ஆகுது அப்படின்றது எந்த உங்களுக்கும் தெரியும் எதல இந்த அறிவிப்பு வந்தது இப்ப படமே தான் ஓடல அப்படின்றது சொல்றாங்க படம் நல்லா இருந்தா நல்லா இருந்துச்சுன்னு சொல்ல போறாங்க இல்லனா இல்லைன்னு சொல்ல போறாங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் பட் தான் படம் ஓடல ஸோ யார் ரிவ்யூ எடுக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க நீங்க பல படங்களை பார்த்திருப்பீங்க பல இந்த போயிட்டு இருக்கு இல்ல ஒரு படத்துக்கு ரிவ்யூ பண்றது வந்து பத்திரிகை உரிமை அத நான் இல்லைன்னு சொல்ல ஆனா வேணும் வேணும்னே கொஞ்சம் அதிகமா போக்கஸ் பண்ணி அடிக்கிறேன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா அது வந்து நீங்க சொல்ற படத்துக்கு தெளிவா தெரிஞ்சது ஒரு படம் பிடிச்சது பிடிக்கலங்கிறது வேற பட் கரங்கட்டி அடிக்கிறது அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து அந்த நீங்க சொல்ற குறிப்பிட்ட படத்தினுடைய ரிவ்யூக்கு வந்தது அது தவறான விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா ஒரு படம் பிடிக்கிறது பிடிக்காது உங்களுடைய தனி மனிதனுடைய விருப்பம் அதுல வந்து எந்த விதமான அப்செக்ஷன் கிடையாது இருந்தாலும் அந்த ஒரு ஆஸ்பெக்ட் வந்து தப்புன்னு நான் நினைக்கிறேன் அது கொஞ்சம் இருந்ததா நானும் உணர்றேன் ஏன்னா ஓ நல்லா இருக்குது நல்லா இல்லைங்கிறத தாண்டி பர்சனா அட்டாக் பண்ணி பர்சனல் எல்லாம் அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் அட்டாக் பண்ணிங்கிறது வந்து அதை எப்படி ரிவ்யூக்குள்ள வரும் அதுக்கு ரிவ்யூக்கு என்ன சம்மந்தம் இல்லையா இல்ல சார் இப்ப நீங்க சொன்ன மாதிரி ரிவ்யூஸ் எல்லாமே ரிவியூவர்ஸ் பண்றது இல்ல இப்ப தியேட்டர் செய்ய தியேட்டர்ஸ்ல இருந்து படம் பார்த்துட்டு வர பப்ளிக்கு கொடுக்கற ரிவ்யூ தான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சோ பப்ளிக்கோட பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த படம் நல்லா இருக்கு இது நல்லா இல்ல இந்த படம் மாதிரி இருக்கு அப்படின்ற அந்த கம்பேரிசேஷன் இது எல்லாமே இருக்கும் சோ அதை வந்து அக்செப்ட் பண்ணிட்டு தானே சார் ஆகணும் படம் ரிலீஸ் பண்றோன்றது பப்ளிக் தான் அவங்க சொல்ற பாயிண்ட்டையும் நம்ம ஏத்துட்டு தானே சார் ஆகணும் நல்லா இல்லைன்னா நல்லா ஏத்துட்டு தானே ஆகணும் இல்ல அதை ஏத்துக்கிறது தப்பு இல்ல ஆனா என்னன்னா ஒரு கல்ட்டு டெவலப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கல ஏ எப்படி பாத்தியா அவங்க யாருன்னே தெரியாது எப்படி வச்சு அடிச்சம் பாத்தியா வச்சு செஞ்சம் பாத்தியா ஏய் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரசிகனுக்கு ஒரு மனப்பான்மை வந்துருச்சுன்னு வச்சுங்களேன் நாளைக்கு அடுத்த படத்துல அவங்க அவங்களுடைய ஃப்ரெண்டு வந்து ஏய் நான் உன்னை உன்னை மீறி அடிக்கிற மாடுற அப்படின்னு அடிப்பாங்க அந்த ஒரு விஷயம் வந்து தவறான விஷயம் நிச்சயமா வந்து ஒரு படத்துல இருக்கிற நிறை குறைகளை சொல்ல அதை தாண்டி அவங்களுடைய பர்சனல் விஷயத்த படத்தினுடைய ரிவ்யூக்குள்ள அட்ட அட்டாக் பண்ணக்கூடாது ஏன்னா நான் சொன்ன மாதிரி எல்லாருமே பணம் வாங்குறவங்க இவர் ஒருத்தர் தான் பணம் போடுறவர் இல்லையா அதனால் வந்து எங்களுடைய பர்சனல் லைஃப்பை வச்சு ஒரு படத்தை எப்படி அட்டாக் பண்ணலாம் அது வந்து க கண்டிப்பாக கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் அது எந்த வித மனசர் சொல்லுங்களா சார் படம் பார்த்துட்டு வரவங்களுக்கும் சொன்னீங்களா சார் ஆனால் பொதுமக்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா நீங்க வந்து படத்தை மட்டும் ரிவ்யூ பண்ணுங்க அதை தாண்டி பர்சனெல்லாம் ரிவ்யூ பண்ணாதீங்க அப்படிங்கிறது பொதுமக்களுக்கு நான் வைக்கிற ஒரு தாழ்மையான வேண்டுகோள் அவ்வளவுதான் சரி ஹீரோ சார் உங்களுக்கு ஹீரோ சார் சொல்லுங்க சார் சார் வாழ்த்துக்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு படத்தில் வந்து ரொம்ப நீட்டாக ரொம்ப அழகாக பெண்களுக்கு பிடித்த மாதிரி இருந்தீங்க இப்ப வந்து பிரஸ் பிரஷ் சக்ஸஸ் மீட் ரொம்ப ரக்கடா வந்துருக்கீங்க தமிழ்நாடு பெண்களுக்கு வந்து ரக்கடா இருந்தா ரொம்ப பிடிக்கும் சோ அதனால வந்திருக்கீங்களா அப்படி அம் செம்ம மாஸ் ஆக்சுவலி சார் ஐம் ஆக்சுவலி தட் கேரக்டர் தி ஹி மேட் மீ ஷேவ் அண்ட் ஆல் பட் தட் திஸ் இஸ் ஹவ் ஐ யூஸ்வலி லுக் அண்ட் ஐம் ஆக்சுவலி டூங் அனதர் ஃபிலிம் ஃபார் தேட் ஐ க்ரோன் த பியர்ட் அண்ட் ஆல் బట్ యామ్ గ్లాడ్ దట్ యుక్ మి ఇన్ దిస్ లుక్ సో ఐ టై టు మోర్ ఫిల్స్ ఇన్ దిస్ లుక్ అది డైరెక్టర్ డైరెక్టర్ సార్ ఎస్ సార్ படத்தை திரைக்கதை வசனம் இயக்கம் நடிப்பு எல்லாம் நல்லா இருக்குது ஆனால் கதைன்னு பார்த்தா எனக்கு ஒரு தப்பான கதையாக தோணுது ஓகே ஒரு வங்கியை கொள்ளையடிப்பது அப்படிங்கிறதும் ஒரு இருந்து பணத்தை எடுத்துகிட்டு போய் திருப்பி வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு சட்டவிரோதம்ன்ற வேறு கரெக்ட் ஆனால் ஒரு கமர்ஷியல் படத்தில் இப்படி ஒரு ஹீரோ செஞ்சுட்டு தப்புச்சான் அப்படின்னு காட்டுறது வந்து ஒரு தவறான வழியே காட்டுது அப்படின்னு நான் நினைக்கிறேன் இல்லை ஓகே கண்டிப்பாக அதை ஏற்றுக்கிறேன் சார் ஏன்னா இது இந்த கதையை இப்போது ஸோ ஒரு சினிமாட்டிக்கா ஒரு விஷயத்த நான் சொல்ல வேண்டியது இருக்கு இந்த இதுல ஸோ ஆண்டி இப்போ அதுதான் இப்போ நான் ஆண்டி ஹீரோ மாதிரி ஒருத்தவங்களை வச்சு ஒரு இப்போது ஒரு விஷயத்த நான் சொல்லும்போது இன்னும் ஆணித்தரமாக ஒரு விஷயம் இறங்குது இப்போ நான் நான் வந்து சாப்பிடாத ஒரு குழந்தைகிட்ட சொல்கிற மாதிரி தான் அது அதட்னா அது வேற மாதிரி இதாக இருக்குது ஒரு மாதிரி இது இது பண்ணாத நான் வாங்கி தரேன் இதை கொடுன்னு சொல்லி பொய் சொல்லி தான் வாங்க வேண்டியதாக இருக்குது ஒரு பொருள் அந்த குழந்தைகிட்ட இருந்தால் அந்த மாதிரி தான் இது பார்க்குறேன் சார் பட் ஐ ஐம் டேக்கிங் யுவர் பாயிண்ட் வேலிடா இந்த கதைக்கு அது தேவைப்பட்டது சார் ஏன்னா இப்போ நான் இந்த படத்தை நான் எழுதிட்டு ஒரு ஸ்கிரிப்ட் எங்கள் அப்பாட்ட கொடுக்கும்போது எங்கள் அப்பாவோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு போய் பேங்க்கில் போய் நாமினி நேம் ஃபில் பண்ணிட்டு வந்தார் அது அது அந்த இதுல வந்து அந்த அந்த மாதிரி பயமுறுத்துனதுனாலதான் ஓ இப்படி நடக்குமோ அப்படின்ற மாதிரி இருக்கு பேங்க்ல நடக்கிற தப்பு நிறைய வெளியே தெரியறதே இல்லை ஏன்னா உள்ளே இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு எல்லாத்தையும் மூடிடுறாங்க அது ரெபுடேஷன் கெட்டு போயிரும்றதுனால சோ இந்த மாதிரி இடத்துல கொஞ்சம் இப்படி நெகட்டிவா சொல்லும் போது கொஞ்சம் ரீச் ஆகுன்ற மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ்ல எழுதுனது சார் அதுக்குதான் சத்யரா சார் லாஸ்ட் சார் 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 எப்பவுமே நீங்க சொன்ன சொல்லுவீங்க எந்த படமா இருந்தாலும் ஓடனா ஓடும் ஓடலைன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு எப்பவுமே வந்து லோகேஷ் கண்கராஜ் வந்து ஒரு டெடிக்கேட்டான ஆர்டிஸ்ட் தான் நீங்களும் ஆர்டிஸ்ட் தான் சரிங்களா இப்ப கூலியில் நடிக்கிறீங்க உங்களை செலக்ட் பண்ணும்போது நீங்கள் நீங்க அப்படி சொன்னீங்களா இல்ல வந்து லோகேஷ் கனகராஜுக்கு ஏத்த மாதிரி பேசுனீங்களா முதலாவது வந்து இந்த படத்தினுடைய பிரஸ்மெண்ட்ல அதை பத்தி பேச முடியாது ஏன்னா இன்னைக்கு எல்லா பிரஸ் எல்லா கம்பெனிலயும் வந்து அக்ரிமெண்ட் இருக்குது நம்ம அவங்க அந்த படத்தை பத்தி அந்த படத்தினுடைய ப்ரமோஷன் தான் பேசணும் ஏன்னா என்ன விஷயம் சொன்னாலும் அது வெளியில் லீக் ஆகுற மாதிரி இருக்கும் நான் வந்து அக்ரிமெண்ட் பேர வர வர கார்பரேட் கம்பெனி அக்ரிமெண்ட் வந்து அந்த காலத்துல ஆனந்தவுடன் இந்த கல்கி தீபாவளி மலர் அளவுக்கு வருது அது படிச்சும் புரிஞ்சுக்க முடியாது நான் படிக்கிறதும் இல்லை அதுக்கு பெரிய ராம்ஜத் மலானி மாதிரி ஒரு வக்கீலத்தை கூப்பிட்டு வரணும் நான் ஒரு ஒரு பதினஞ்சு இருபது பக்கம் அப்படியே சர்சர் சர் சர்ஸ் திரட்டுவேன் கரெக்டாக என்னுடைய அந்த பேமெண்ட் போர்ஷன் இருக்குது பாருங்கள் அதை மட்டும் பார்ப்பேன் கண்ணில் நீ வைத்து சரி இது அட்வான்ஸு இது ஃபஸ்ட் ஷெட்யூல் செகண்ட் ஷெட்யூல் தேர்ட் ஷெட்யூல் பிஃபோர் டப்பிங் செட்டில்மெண்ட் ஓகே அப்போ போடுப்பா கையெழுது அப்படின்னு போடுது அதனால் அதில் எல்லாம் என்ன எழுதியிருக்குன்னே தெரியல நீங்கள் இப்போ ஏதாச்சும் என் வாயை பிடிங்க ஏதாச்சும் உடனடி நாளைக்கு நம்ம மேலே கேஸ் போடுற மாதிரி இல்லை அதனால் அந்த படத்தினுடைய ப்ரொமோஷனில் பேசிக்குவோம் அதேதான் அது இல்ல பொதுவாகவே அப்படி அக்ரிமெண்ட் அந்த படத்துல அந்த படத்தினுடைய அக்ரிமெண்ட் அவங்களே எல்லாமே ரிலீஸ் பண்ணும் இப்ப அந்த படத்துல வந்து என்ன கெட்டப் அப்படிங்கிறது அவங்களே ரிலீஸ் பண்ணிட்டாங்க என் பேர் வந்து ராஜசேகர்னு போட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க அதனால அதை பத்தி பேசலாம் மற்ற விஷயங்கள் வந்து பேச கூடாது அப்படிங்கிறது கேளுங்க கேளுங்க இருங்க ஏதோ கேக்குறாங்க

ஒரு லைன்ல வந்து அப்படி பண்றாரு எந்த சார் அந்த மார்க்கெட் க்ரைம் சொல்றீங்க ஷேர் மார்க்கெ சார் இது அது இப்ப வளர்க்குறது இல்ல இல்ல சார் அதான் சார் இது வந்து இப்பதாங்க டீமேட் அக்கௌண்ட்லாம் இருக்கு இல்ல சார் நான் கரெக்ட் சார் இப்போ நான் சொல்றது வந்து நான் ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அந்த ரேஞ்சில வாங்கியிருந்தாலும் அந்த ஷேர் பிசிக்கல் ஃபார்ம்ல இருந்ததுன்னா அதை இப்ப வந்து டீமேட் மாத்துறீங்க பண்றீங்கன்னா அத கம்பெனிக்கு போயிட்டு வரணும் அத சார் கல்லன்னு ஓட்டம் கூட அடிச்சு புழக்கத்துல ஓடலாம் சார் ஆனா இது அந்த மாதிரி விஷயத்தை பண்ணவே முடியாது ஆமா சார் இது இப்போ சார் நான் வந்து ரிட்டன் அமௌண்ட்டு தான் டீமான்ட்டுக்கு கொண்டு வர மாதிரி கம்பெனிக்கு போகாம அவங்க அப்ரூவ் பண்ணலாம் சார் இப்போ இப்போ ஷெல் கம்பெனிஸ்னு சிலது இருக்குல்ல சார் இப்போ ஜஸ்ட் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அதுக்கு தான் இப்போ நான் கொல்கத்தால ஜமா கர்ச்சி ஒரு கேரக்டர் சொல்றேன் ஜமா இஸ் மென் ஃபார் ஷெல் கம்பெனிஸ் தாங்க கொல்கத்தால இப்போ இந்த மாதிரி நிறைய ஷெல் கம்பெனிஸ் கம்பெனி நேம் மட்டும் இருக்கும் அந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு ஃபிசிக்கலாக ஒரு கம்பெனியே இருக்காது அதுல தான் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் போட்டு அதை ஒரு சும்மா ஏறுற மாதிரி அவங்க மேனிபிலேட் பண்ணுறாங்க இப்போ இது நிறைய இடத்துல நடந்துகிட்டே இருக்குது இது வந்து நான் இப்போ சொல்ல அர்ஷக் மேதா சார் அங்கேருந்து அந்த சைட்லேருந்து வருது இப்போ ஷெல் கம்பெனிஸ் மாதிரி பாபா கேரக்டர் நிறைய ஷெல் கம்பெனிஸ் நான் ரொம்ப டெப்த்தா அதுக்கு தான் நான் அதுக்குள்ள போல பாபா கேரக்டர் வந்து ஷெல் கம்பெனிஸ் மேலே இந்த மாதிரி நிறைய வச்சிருக்காங்க இப்போ அவங்களுக்குள்ள ஒரு ஆயிரம் பேர் செல் கம்பெனிஸ் மாதிரி வச்சிருப்பாங்க நீங்கள் இப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த கடை பூட்டி இருக்கும் ஒரு சாதாரண டீ கடையை கூட இருக்கும் அது ஒரு பெரிய கார்ப்பரேட் மாதிரி காட்டியிருப்பாங்க அதில் உள்ளே இருக்கிறவங்க ப்ளே பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த மாதிரி ஷேர் நான் எப்படி காட்டுறேன்னா பாபா இஸ் ஷெல் கம்பெனிஸ் நிறைய ஷெல் கம்பெனிஸ் உள்ளே வச்சுக்கிட்டு அதை மேனப்புலேட் பண்ணி உள்ளே இருந்து அந்த பணத்தை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு அது நான் ரொம்ப டீட்டெயிலாக போனேன் இவ்வளோ தூரம் என்னால் ஒரு சினிமாக்குள்ளே சொல்ல முடியுமான்னு தெரியல பிகாஸ் நான் ரிசர்ச் பண்ணிவிட்டேன் அத எவ்வளோக்கு சொன்னா அது போதும் அதுக்கு மேல வேண்டாம் அப்படின்றதுக்குதான் சார் அதுல ஏதாவது லாஜிக்கல் யாரும் வரக்கூடாதுன்றதுனாலதான் அந்த இடத்துல வந்ததுனால கொஞ்சம் சினிமாட்டிக்கா சொல்றதுக்கு ஒரு சில இடத்துல லிபர்டி எடுத்துருக்கோம் நாங்க அது அதுதான் சார் நல்ல கேள்வி சார் தேங்க்யூ சார் ரியலி குட் கொஸ்டின் தேங்க்யூ